அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேனே தவிர, அவங்களுடைய லைவ்ல நான் உள்ளே போய் பார்த்ததுக்கு பிறகுதே ஒரு ரெண்டு மாத காலமாக இப்படி தான் லைவ் போடணும் அப்படிங்கிறத நம்மள்ட்ட கமாண்ட்லேயே கூட நம்மளுக்கு சொல்லுவாங்க. நீங்கள் பயப்படாதீங்க. இப்போ கூட நேற்று போட்ட லைவ்ல அவங்க அந்த அண்ணா வந்து லைவ்ல வந்து கலந்துக்க முடியல. அதனால அவங்க கமாண்ட்ல சொல்லியிருக்காங்க, உங்களுடைய பேச்சுக்கள் உங்களுடைய இதெல்லாம் நீங்கள் வந்து தைரியமாக நீங்கள் பதிவு பண்ணுங்க, உங்களுடைய வார்த்தைகளை பயப்படாமல் நீங்கள் பதிவு பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் பேச பேச தான் உங்களுக்கு நல்ல ஒரு இது இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்லுவாங்க. அது எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாகவும் இருந்துச்சு. அதே நேரத்தில் நம்ம இப்படி செய் இப்படி போட்டால் தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத அவங்க சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அதனால அவங்கெல்லாம் வந்து நம்ம லைவ்ல பேசுகிறேன், எனக்கு சந்தோஷத்தினால தான் நான் பேசுகிறேன். இப்போ அதே மாதிரி நம்ம திருச்சியில் கோதுமொன்று சிஸ்டர் இருக்காங்க பாருங்க. அவங்க வந்து மூணு பெண் குழந்தைகள் அவங்களுக்கு. அவங்க இன்னைக்கு கூட நம்ம லைவுக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப ஒரு ஸ்கூல் ஆசிரியர். அவங்க அந்த வேலையும் பார்த்துட்டு ஆடு மாடு ஓட்டிக்கிட்டு அந்த பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு அந்த ஆடு மாடு இந்த பக்கமாக அந்த பக்கமாக ஓடும்போது ஒவ்வொரு குட்டிகளுக்கும் பேர் வச்சிருக்காங்க. அந்த பேரை சொல்லி அதை இங்கிட்டு விரட்டி விடு, மடக்கி விடு, பள்ளத்தில் போய் விழுந்துற போகுது அப்படின்னு அந்த வாய்ஸ் அருமையாக இருக்கும். அந்த கோதுமொன்ன சிஸ்டரோட வாய்ஸ் வந்து அருமையாக இருக்கும். அதனால நான் அவங்கள ரெண்டு அவங்க சேனலில் போய் பார்ப்பேன். வணக்கம் வணக்கம். பாக்கியம் கிரியேஷனல் சேனல் மூணாவது வருஷத்தை தொடங்கியிருக்கு. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து வந்து சப்போர்ட் கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாணியம்பாடியிலிருந்து நமது அருமை சகோதரர் வருவார். ஒரு இன்னைக்கு நைட் லைவ்லேயே வந்து பேசிட்டு போயிட்டாரு. காலை லைவும் வந்தாங்க. வணக்கம் வணக்கம்மா தீபா சிஸ்டர், விருத்தாச்சலத்துல இருந்து நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. வணக்கம்மா, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தீபா சிஸ்டர். சாப்பிட்டீங்களா?
வீட்டில் குழந்தைங்க நல்லா இருக்காங்களா? என் சார்பாக குழந்தைங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அம்மா சொல்கிறாங்க. வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள். நம்ம லைவுக்கு வந்ததற்கு ரொம்ப சந்தோஷம். வரேன் வரேன், உங்கெல்லாம் வந்து பார்க்கணும். வரேன். சாப்பிட்டேன் அம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க நம்ம தீபா சிஸ்டர். நான் சாப்பிட்டேம்மா. மதியம் சாம்பார் சாதம் வடை அப்பளத்தோட சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? டீ காப்பி குடிக்கிற பழக்கம் உண்டா தீபா சிஸ்டர்? மிஷினை பற்றி கேட்டிருந்தீங்க என்கிட்ட, அதுக்கப்புறம் ஒன்றும் பேசவே இல்லை. ஹைனா ஹரியானாவா? ஐந்து முப்பதுக்கு அஞ்சரை மணிக்கா மாலை? என்ன ஹைனான்னு போட்டிருக்கீங்க? ஹாய்னாவா? மிஷின் கிடைக்குமா அம்மா? ஆ வாங்கலாம்மா. நீங்கள் எப்படி ஆதார் அட்டை கொடுத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை நீங்கள் பதிவு பண்ணி கவர்மெண்ட்டில் வாங்கலாம்னு நினைக்கிறீங்களா? எனக்கு அது சொன்னீங்கன்னா நான் உங்கள்கிட்ட அதை பற்றி சொல்லுவேன். கவர்மெண்ட்லனா நீங்கள் ஆன்லைனில் போய் பதிவு பண்ணணும், ப்ரௌசிங் சென்டரில் போய். நிறைய திட்டங்கள் இருக்குல்ல. நீங்கள் தையல் கற்றுருக்கீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட்.